ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு போடுறோம்னு நினச்சிங்கன்னா, மழை அதிகமாக பேஞ்சிட்டு இருக்கு பாருங்க. பாருங்க, நல்ல மழை, சரியான மழை. மழை பெய்யலன்னு சொல்லிக்கிட்டே இருந்தால் நல்லா மழை பெஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ எங்கே இருக்கோம்னா, எங்கள் நம்ம தோட்டத்தில் இருக்கோம். இங்கே என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. வாழை மரம் மூணு மரம் இருக்குது. பக்கத்துலேயே எலுமிச்சை மரம் இருக்குது. இங்கே பாருங்க, நல்லா காய்ச்சிருக்கு காய், நிறையா காய்ச்சிருக்குது. பழம் பூரா விழுந்து கிடக்கு கீழே ஒன்று ரெண்டா பூரா பிறக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த புடலங்கொடி போட்டிருக்குறோம். புடலங்கொடி கீழே விவசாயம் பண்ணதுக்கு வெங்காயம் போட்டிருக்கோம் பாருங்கள். வெங்காயம் நல்லா முளைச்சி வந்துருக்கு, சூப்பராக இருக்குங்க பாருங்க. தெரியுதா? வெங்காயம் போட்டிருக்குறோம். களை வெட்டணும். இதுதான் எங்கள் தோப்பு பாருங்கள். பாப்பாவுக்கு தொட்டி கட்டின சேலையெல்லாம் இருக்குது. இதை பாருங்கள். அந்த தோப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதையும் தாண்டி இன்னொரு தோப்புக்கு போகிறோம். போயிட்டு அங்கே என்னென்ன இருக்குது, என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்போம் இந்த வீடியோவில். இந்த தோப்புக்கு வர்றதுக்குன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது வந்து ஒரு கம்மா கரை பாதை வரணும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு அழகா இடம் சூப்பராக இருக்கா? ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இந்த பாதையிலே நடந்து வரணும். இன்னொன்று என்னன்னாக்கா, இங்கே பாருங்கள், அந்த ஓடைக்குள்ளே இறங்கி நடந்து போகணும். சரிங்களா? அதில் பள்ளம் ஆழமாக இருக்குது. அதில் இறங்கி அந்த பக்கம் ஏ இப்போ மேட்டில் ஏறினோம்னா இங்கிட்டு வந்து இங்கே பாருங்க புதராக இருக்குது. சீமக்கருவ மரம் எல்லாமே புதராக இருக்குது பாருங்க. செம்ம பயமாக இருக்குது இதுக்குள்ள போய் வெளியே வரங்காட்டியும். இருந்தாலும் ரொம்ப பிடிக்கும். இப்படி இடத்துக்குள்ள போய் வெளியே வர்றது ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்க, ஓவர் ஹீட்டாக இருக்குது பாருங்க. நல்ல கூட்டமாக இருக்குது, நெருக்கலாக. இதில் வந்து காட்டு தோட்டத்துக்கு வந்துட்டோம். இந்த தோட்டத்துக்கு வந்துட்டோம். இந்த தோட்டத்துக்கு வந்துட்டோம். விதை பதிச்சிட்டோம். தண்ணி பாய்ச்சி இன்ன வரைக்கும் விதை பதிச்சோம். விதை பதிச்சு முடிச்சிட்டது. இங்கே பாருங்கள், மழை வர மாதிரி கிடக்கு. மேகம்புறம் பாருங்கள். அதனால் மறுபடியும் அந்த தோட்டத்துக்கு கிளம்பிட்டோம். இங்கே பாருங்க, உண்மையிலே அழகாக இருக்குல்ல எங்கள் தோட்டம். சூப்பராக பச்சை பசேர்னு.
அழகாக இருக்குது. எங்கள் செவலை கன்றுக்குட்டி மேயுது. இன்னொரு மாடெல்லாம் அங்கிட்டு வேறு பக்கத்து கொட்டி கட்டிட்டாங்க. இது ஒரு ஒன்றுதே கன்று மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பாருங்க, நாங்கள் இந்த கன்றுக்குட்டி எல்லாம் பார்த்துட்டு அந்த தோப்புக்கு வந்து இந்த தோப்புக்கு வர மழை வந்துருச்சு. சரியான மழை, அரை மணி நேரமாக பெய்யுது. மழை இல்லை இல்லைன்னா இப்போ மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. நல்ல மழையாக பெய்யுது.